மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். AndrorVaakku என்ற இந்த தொடரிலே இன்று நமக்கு ஒரு அழகான சிந்தனையை தருகின்றார் பெஞ்சமின் பிராங்க்லின் என்ற உளவியலாளர். நண்பர்களே, நம்முடைய வாழ்விலே துன்பங்களும் இழப்புகளும் நமக்கு அடிக்கடி நிகழ்கின்றன. அப்படி துன்பங்கள் நிகழும்போது ஐயோ எனக்கு இது ஏன் வந்தது என்று நாம் எல்லாருமே சற்று அலுத்துக் கொள்ளுகிறோம். அதனால் மனவேதனையும் கூட கூறுகிறோம். ஆனால் நண்பர்களே, நமக்கு வருகின்ற இந்த துன்பங்களும் இழப்புகளும் நம்மை செதுக்கி உருவாக்கி ஒரு சிறந்த மனிதனாக மாற்றுகிறது. எப்படி தெரியுமா? இதோ பிராங்க்லின் பெஞ்சமின் என்ற உளவியல் அறிஞர் இப்படி கூறுகிறார். பல துன்பங்களுக்கும் இழப்புகளுக்கும் பிறகு மனிதர்கள் அடக்கமானவர்களாகவும் அறிவாளிகளாகவும் மாறுகின்றனர். பாருங்கள், இரண்டு அழகான வார்த்தைகள். துன்பங்களுக்கும் இழப்புகளுக்கும் பிறகு அந்த துன்பங்கள் வழியாகவும் இழப்புகள் வழியாகவும் கிடைக்கின்ற அந்த அனுபவம் ஒரு மனிதனை அடக்கமானவனாகவும் அறிவாளியாகவும் மாற்றுகின்றன. எனக்கு தெரிந்த ஒரு கிராமத்திலே ஒருவர் இருந்தார். மிலிட்டரிக்கு சென்று அங்கே இந்திய இராணுவத்திலே பணிபுரிந்து ஓய்வு பெற்று அந்த ஊரிலே வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் எல்லாருக்கும் எது என்றாலும் முன்னே நிற்பார், நல்லது காரியங்களுக்கும் முன்னே நிற்பார், சண்டை தகராறு என்றாலும் முன்னே நிற்பார். எனவே அவரை எல்லாருமே அந்த ஊரிலே அவருக்கு தெரியும். பிறகு ஒரு ஒரு ரெண்டு வருடம் கழித்து நான் அந்த ஊருக்கு போனப்ப ஒரு ரெண்டு நாள் அங்கே இருந்தேன். இவரை பற்றி கேள்விப்படவும் இல்லை, இவரை பார்க்கவும் இல்லை. அப்போது நான் கேட்டேன், எங்கே அவரை காணுமே? அப்போ ஒரு பெரியவர் சொன்னார், எல்லாம் ஆடி அடங்கி போச்சு அப்படின்னார். என்ன பெரியவரே சொல்றீங்க? அவர் அவர் செய்த காரியங்கள், அவர் எப்படியெல்லாம் தன்னை பெருமைப்படுத்தி கொண்டார், அதனால் எப்படியெல்லாம் துன்பங்களை சந்தித்தார் என்று சொல்லி பிறகு இப்போது அடையிடம் தெரியாமல் அடக்கமாக வாழ்கிறார் என்று. நண்பர்களே பாருங்கள், பிராங்க்லின் பெஞ்சமின் நமக்கு கூறுகிறார், பல துன்பங்களுக்கும் இழப்புகளுக்கும் பிறகு மனிதர் அடக்கமானவர்களாகவும் அறிவாளிகளாகவும் மாறுகின்றனர். எனவே நமக்கு துன்பங்கள் வரும்போது ஏன் இந்த துன்பம் வந்தது என்று அலுத்துக் கொள்ள வேண்டாம். அந்த துன்பங்கள் வழியாக நாம் அடக்கமானவர்களாகவும் அறிவாளிகளாகவும் மாற வாய்ப்பு இருக்கின்றது. சிந்தித்து செயல்படுவோமா? உங்கள் அனைவர்.